ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பண்ண தப்ப திருத்துறதுக்கு மட்டும் தான் அந்த Eraser பயன்படும் அப்படின்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. இந்த எரேசரை வச்சு இன்றைக்கி டென் tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத அப்படியே பட்டு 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 பட்டுன்னு பார்த்துடலாம். டிப் நம்பர் ஒன், இந்த டிப்புக்கு பேர் ஜுஜுபி டிப் அப்படின்னு நானாக வந்து பேர் வச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த குழந்தைங்க கூட அந்த டிப் வந்து தெரியும், இருந்தாலும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது அப்படின்றதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருகாணிக்கு பட்டன் இல்லை தோடு இல்லை அப்படின்னா அவசரத்துக்கு கை கொடுக்க தினமும் இந்த ரப்பர் தான். அந்த ரப்பர் அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் திருவாணியாக யூஸ் பண்ணிக்கலாம். பட்டன் இல்லாத டைமில் பட்டனாக யூஸ் பண்ணிக்கலாம். பட்டனை விட ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஆனால் இதில் ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா என் வீட்டில் வந்து அவசரத்துக்கு ரப்பர் தேடினா தான் கிடைக்காது. என் பொண்ணுக்கிட்ட கேட்டால் அப்படின்னா இப்போதாம்மா காணும், இன்றைக்கி தான் வாங்கலான்னு இருந்தேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுரும். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இது ஒரு க்யூட்டான டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டிப்புக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி இந்த மாதிரி இந்த கையில் பிடிச்சிக்கிட்டே ஸ்டைலாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு Organiser வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் க்ளூகன் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி Eraser வச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி க்யூட்டாக அழகாக இருக்கிற ஒரு ஸ்டிக்கரை வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி பேசுறதுக்கு அழகாக இருக்கும். அப்படி பிடிச்சி இட்லி குண்டா மாதிரி தூக்கி வைக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பட் இப்படி வச்சிங்க அப்படின்னா இப்படி இப்படி ஆடும், அதை மட்டும் மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம பிடிச்சி பேசுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். க்ளூகன் அப்ளை பண்ணி மட்டும் ஓட்டுங்க, இல்லைனா ஃபெவிக்விக் போட்டு ஓட்டுங்க, இல்லைனா ஃபோன் கீழே விழுந்துரும். டிப் நம்பர் த்ரீ, இந்த டிப்புக்கு பேர் தாங்கி பிடிக்கிற டிப் அப்படின்னு பேர் வச்சிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன தான் நம்ம படார் படார்னு போட்டு அடித்தாலும் அது தாங்கி நீ எதையும் தாங்கும் இதயம் மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்கும். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டோரை வந்துட்டு இந்த மாதிரி சாத்துறப்ப அதோட கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, அது பட்டு பட்டு இந்த செவுரோட அந்த இதே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி பெரிய சைஸ் ரப்பரை க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி சேத்துல வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன அடி அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் இவன் அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன தான் டோரை போட்டு எந்த கோவத்தில் படார் படார்னு சாத்தினாலும் உங்கள் வீட்டின் செவற்றிற்கு ஒன்றுமே ஆகாது. அதுக்கு நான் கேரண்டி. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் Eraser தான் எடுத்திருக்கேன். அந்த எரேசரை ஃபஸ்ட்டு பல ட்ரிக்னாமெட்ரிக்கல் கெமிக்கல் மெக்கானிக்கல் ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ட்ரையாங்கிள் சாரி ரெக்டாங்கிள் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அந்த ரெக்டாங்கிள் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஸ்கொயராக மாற்றிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டீல் அந்த கட்டிங் போர்டெலாம் வந்து சாப் பண்ணுறதுக்கு வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் கட்டிங் போர்டும் இருக்குது. ஸ்டீலு உடன் எதாக இருந்தாலும் நம்ம கவுண்டர் டாப்பில் வச்சு கட் பண்ணுறப்ப நம்ம இந்த வெண்டைக்காய் எந்த பக்கம் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த இது கோச்சிக்கிட்டு அந்த பக்கமாக போகும். அந்த மாதிரி கோவப்படாமல் இருக்கிறதுக்கு திருப்பி அதை கூட்டிகிட்டு வரதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களோட கட்டிங் போர்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி எரேசரை நாலு பக்கம் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த ஃபெவிகால் பாட்டிலெல்லாம் ரெண்டு யானை பிடிச்சி இழுத்தா கூட வராது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கிரிப்பாக இருக்கும். டிப் நம்பர் ஃபைவ், ஒரு அழுக்கை எப்படி வந்துட்டு க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கைப்பிடி செவராக இருக்கட்டும், அப்படி இல்லை அப்படின்னா ஸ்விட்ச் போர்டு இருக்குல்ல, அந்த ஸ்விட்ச் போர்டு கீழே கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் க்ளீனாக வச்சிருந்தாலும் அந்த கை பட்டு பட்டு அந்த இடத்துல அழுக்காக இருக்கும். ஸ்விட்ச் போர்டு மேலேயே வந்துட்டு அழுக்காக தான் இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் Eraser எடுத்துக்கோங்க. Eraser எடுத்து நீங்கள் எந்த இடத்துல வந்துட்டு க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து ரப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கு நிறையா இருக்கிறத வந்து நம்மளால் ரப் பண்ண முடியாது. ஜஸ்ட் கொஞ்சமாக இருக்கிற அந்த ஸ்விட்ச் போர்டு கீழே, அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப அசிங்கமாக தெரியிற இடத்துல, அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த டிப் வந்து தாராளமாக ட்ரை பண்ணால் நல்லா க்ளீன் ஆகிடும், நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்விட்ச் போர்டு ஸ்விட்சை கூட இந்த இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் Eraser ஃபுல் Eraser எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஜம்ப் பின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜம்ப் கிளிப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை எஸ் மாதிரி இந்த மாதிரி வளைச்சிட்டு மேலே இருக்கிறத தூக்கி விட்டுருங்க. அப்புறம் மெஷர்மெண்ட் பண்ணி ஈக்குவல் டிஸ்டன்ஸ்லாம் எடுத்து அந்த மூணு பின்னையும் வந்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் சென்டரில் ஒன்று இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னொரு இது சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த ரப்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸோட எமோஷன் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச முன்னாடிலாம் ரப்பர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடராஜ் ரப்பர் அப்படியே எல்லோ கலரில் கண்ணாடி கிளாஸ் போட்ட ரேப்பர் மாதிரி வரும். அதை புதுசாக வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு அக்கப்போர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்லவே முடியாது. இந்த தலையில் எண்ணெய் வழியை தேய்ச்சிட்டு அந்த தலையில் நல்லா போட்டு தேய்ச்சிட்டு புக்கில் வந்து அச்சு வைக்கிறது, அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹாலில் போர் அடிச்சது அப்படின்னா அதை தூக்கி போட்டு விளையாடுறது. மீதி சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த டிப்பில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயர் வந்து மாட்டி வைக்கிற ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ செலவு பண்ணிலாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் மூணு ஒயரை ஒரே டைமில் மாட்டி வச்சுக்கலாம், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ் அதோட கண்டினியூஷன் தான். சேம் அதை நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒயர் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி அழகாக கீ செயின் வந்து மாட்டி வச்சுக்கலாம். பட் வந்து சிங்கிள் கீயாக இருந்துச்சுன்னா மாட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் உங்களை குழந்தைங்களோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் என்ன எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதை வேணாலும் நீங்கள் வந்துட்டு மாட்டி வச்சுக்கலாம். எது தாங்குமோ அந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்கலாம். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். அதனால் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இந்த டிப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே உங்களுக்கு எவ்வளோ மெல்லிஸாக வந்து அந்த ரப்பரை வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு மெல்லிஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு வேஸ்ட் பென் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பென் உள்ளே இருக்க ரீஃபில் தூக்கி போட்டுட்டு இந்த ரப்பரை வந்துட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இது நிறைய ஸ்டேஷனரி ஷாப்ஸில் அவைலபிளாக இருக்குது, ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா மோனோ ஜீரோ Eraser அப்படின்னு ஆர்ட்டுக்கு அந்த ட்ராயிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ ரேட்டு போட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வீட்டில் இருக்க ரப்பர் வச்சு இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஷேட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு ஆர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த Eraser வந்து யூஸ் பண்ணாங்க. உங்கள் குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் அவங்களோட க்ரியேட்டிவிட்டி வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாம். இதில் வந்து அந்த நைட்டு அந்த மூணு அதெல்லாம் வரைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த சுவாரஸ்யமான ரகசியம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்ப ஆன்சர் தெரியாது, ஆனால் மிஸ் பக்கத்துலேயே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏதாவது ட்ராயிங் வரைஞ்சிருப்போம்ல, அந்த வரைஞ்ச ட்ராயிங்கே அந்த ரப்பரை வச்சு தேய்ச்சி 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 அந்த ரப்பரை ஒரு வழியாக ஆக்கிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு நிறைய நைன்டிஸ் கிட்ஸ் விஷயங்களில் நைன்டிஸ் கிட்ஸ் வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கம் வகிச்சது இந்த Eraser தான். இந்த மாதிரி சுவாரஸ்யமான tips ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா நம்ம மறுபடியும் அந்த லைஃபுக்கு போக போகிறது கிடையாது, பட் அதை படிக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ அப்படியே டிப்பை கண்டினியூ பண்ணிடலாமா? இந்த டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பழைய மார்க்கர் இருந்துச்சு அப்படின்னா அந்த மார்க்கரோட மேல் இதை வந்து கட்டிங் பிளேட் வச்சு தூக்கி போட்டுட்டு அதுக்குள்ளே இன்சர்ட் ஆகிற மாதிரி ரப்பரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ இது ஆன் நிறைய ஸ்டேஷனரி ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பென் மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் வசதியாகவும் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து Eraser வந்து தீந்தும் போகாது, நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னப்பா நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? கமெண்ட்டில் அப்படியே ஒரு ரெட் ஹார்ட்டின் எல்லோ ஹார்ட்டினா பறக்க விடுங்க. டிப் நம்பர் நைன், அடுத்த டிப்னு பார்த்தலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், இதுதான் அப்படின்றது கிடையாது. அதுக்கப்புறம் ரப்பர் அந்த மாதிரி சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஹேர் பின்னை வச்சு இந்த மாதிரி மூணு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ணு ஒரு மூக்கு வாய் இருக்கிற மாதிரி மூணு ஹோல் வந்து போட்டிருக்கேன். இப்போ அந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதை க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி க்ளூகன் இல்லைனா ஃபெவிக்விக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இது வந்து ஊதுபத்தி ஹோல்டராக தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஊதுபத்தி அந்த மாதிரி சொருகிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டஸ்ட் எல்லாமே அந்த அகல் விளக்குலேயே கலெக்ட் ஆகிடும். அந்தளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸ் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி சிங்கிளாக வந்து கட் பண்ணிவிட்டு டோர்லையோ இல்லை அந்த மாதிரி ஆட்டோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு ஊதுபத்தி ஏற்றணும்னு நினைப்பீங்கல்ல, அந்த இடத்துல வந்துட்டு இந்த டிப்பை நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு கை விடுற அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு பார்த்தாவே தெரியும். டிப் நம்பர் டென், இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்பு. இந்த ஷூவோட நிலமையை பார்த்தீங்க அப்படின்னா அகழ்வாராய்ச்சியில் கூட இந்த அளவுக்கு பழமையான ஷூ கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஏன்னா என் பொண்ணுக்கு போன வருஷம் ஒயிட் ஷூ இருந்துச்சு, இந்த வருஷம் இல்லை. அதை எடுத்து புதுப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை வந்து எடு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ரப்பரை வச்சு எரேஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். துணி துவைக்கிற சோப்பு தேவையில்ல, துணி துவைக்கிற பவுடர் தேவையில்ல, லிக்விட் தேவையில்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு பேக்கிங் சோடா தேவையில்ல, லெமன் தேவையில்ல, பேஸ்ட்டு தேவையில்ல, ஒரு ட்ராப் தண்ணி கூட தேவையில்ல. அந்த அளவுக்கு புதுசு மாதிரி உங்களோட ஷூ வந்து மாற்றிடலாம். ஜஸ்ட்டு Eraser எடுத்து நீங்கள் எழுதுனீங்கன்னா எப்படி ரப் பண்ணுவீங்களோ அதே மாதிரி எல்லாம் இருக்கிற சந்து பொந்து எல்லா இடத்துலையும் ரப்பரை வச்சு எரேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா க்ளீனாக ஆகிடும். இந்த டிப்பை எப்போ ரொம்ப யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இப்போ உடனே உங்களோட ஷூ வந்துட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, நம்மளால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த டிப் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது. மழை பெஞ்சிட்ருக்கு பட் ஷூ வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்றப்ப இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஷூ பாலிஷ் போட்டால் கூட இந்த அளவுக்கு பளபளன்னு பளிச்சுன்னு இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா அவங்களே செஞ்சு முடிச்சிருவாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய tips வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களோட ஆதரவை எனக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லேயும் நமக்கு மில்லியன் வியூஸ் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கீங்க. Thank you so much for your support and love. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Before and after pic. Thanks for வாட்சிங்.